Hello friends, welcome to Spiritual with Raji channel. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமும் வளமும் பெற்று நீடோடி வாழணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே vlog தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் நேர்மறை ஆற்றலை நம்ம கூட எப்படி தக்க வச்சுக்கலாம், வீட்டை மகாலட்சுமி கடாட்சமாக எப்படி வச்சுக்கலாம், வீட்டில் சிவலிங்கம் உக்ர தெய்வங்கள்லாம் வைக்கலாமா அப்படின்றத பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பெண்கள் நைட்டு படுக்கிறதும் சரி லேட்டாகவே படுப்பாங்க. காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கோலம் போட்டாகணும், ஒரு வேலை செஞ்சாகணும்னு நினச்சி ரொம்ப டிப்ரெஸ்டாக இருப்பாங்க. அப்படின்னு நினைக்காதீங்க. படுக்கும்போது தூங்க போகும்போது கொஞ்சம் சீக்கிரம் தூங்க போங்க. அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி மைண்டை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. கோலம் பெருசாக போடணும், ரொம்ப அகலமாக போடணும்லாம் நினைக்காதீங்க. சிம்பிளாக போட்டாலே போதும். மைண்ட் ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் வெளியில் வந்து இந்த இயற்கையை கொஞ்சம் ரசித்து பாருங்கள். மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். வாசலில் கோலம்லாம் போட்டாச்சு, இயற்கையை கொஞ்சம் நேரம் ரசிச்சாச்சு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது நம்ம ஹாலில் இருக்கிற விருட்சம். இது வந்து நம்ம உள்ளே நுழையும் போது நம்ம கண் பார்வையில் படுற மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம உருளியை டெக்கார் பண்ணிக்கலாம். நம்ம உருளி எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட மைண்டை வந்து அடிக்கடி ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸ் இல்லை நம்ம வீட்டுக்கு வரவங்களோட நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதுவும் நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த உருளியை டெக்கார் பண்ணுறோம். இந்த உருளியை ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. வாரத்தில் ரெண்டு முறை பூவை மாற்றிட்டாலே கரெக்டாக இருக்கும். அது குளிர்காலத்தில் வந்து வாரத்தில் ஒரு முறை மாற்றினா சரியாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த தீபம் வந்து தினமும் காலையில் ஏற்றிடுவேன். நம்மளை சுற்றி எப்பயும் பிரகாசமாக மங்களகரமாக வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், எப்பயுமே நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜிக்கு பஞ்சமே இருக்காது. நான் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நிறைய பேர் வீட்டில் வந்து சிவலிங்கம் வைக்கக்கூடாது, காளி ஃபோட்டோ வைக்கக்கூடாது, அதாவது உக்கிர தேவதைகள் உக்கிர தெய்வங்கள் சொல்லணும்னா வாராகியே வைக்கக்கூடாதுன்னு ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை பெரியவங்க சொன்னதுக்கு சில காரணங்களும் இருக்குது. ஏன் உக்கிர தெய்வங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னா, ஒரு சாந்த ஸ்வரூபிணியை காட்டிலும் உக்கிர தெய்வங்களுக்கு நிறைய சக்திகள் இருக்கிறதாகவும், அந்த தெய்வங்கள் போர் நடக்கக்கூடிய இடத்துலையும் அதர்மங்கள் அழிக்கக்கூடிய இடத்துலையும் இருந்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தெய்வங்களை நம்ம வீட்டில் வைக்கும்போது நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும், அவங்கள முறையாக வழிபடணுன்றதுக்காக தான் நம்ம பெரியவங்க உக்கிர தெய்வங்களை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உக்கிர தெய்வங்கள் வீட்டில் வைக்கவே கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம உக்கிர தெய்வங்களை நம்ம தாயாராக நினச்சி நம்ம வீட்டில் வைக்கும்போது, அவங்களுக்கு சரியான பணிவிடை செய்யும்போது அந்த தாயார் சாந்த ஸ்வரூபிணியாக நமக்கு ஒரு தாயாக இருந்து வழிகாட்டுவாங்கன்றது நூறு சதவீதம் உண்மை. இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒரு காளி பக்தர் வாழ்க்கையை நல்ல நெறிமுறைப்படுத்தி வாழ்ந்த ஒரு பக்தர் கோவில் திருத்தல பணிகள்லாம் ஈடுபட்டு வந்திருக்காரு. அவர் மனைவி குழந்தைகள்னு தன்னோட வாழ்க்கையை சுய இன்பத்துக்கு ஈடுபடுத்தாம இறை வழிபாட்டில் ஈடுபடுத்தி வந்திருக்காரு.
அவரோட நோக்கம்னு பார்த்தோன்னா, அவர் ஒவ்வொரு கோவிலுக்காக போய் நடைப்பயணமாக நாடோடியாக இருந்து கோவிலோட திருத்தல பணிகளில் ஈடுபட்டே வந்திருக்காரு. அவர் எந்த கோயிலுக்கு போகிறாரோ அந்த கோயிலில் தங்கி அந்த கோயிலில் சுத்தம் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் சுத்தம் பண்ணிட்டு அந்த கோயிலில் கொடுக்குற உணவே சாப்பிட்டு வாழ்ந்து வந்திருக்காரு. அவர் ஒரு நாள் ஒரு ஊரில் கோயில் இருக்கிறத கேள்விப்பட்டு அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக முடிவெடுத்து போயிருக்காரு. அப்போது வழியில் வந்து ரொம்ப காடு நிறைஞ்ச பகுதியாக இருந்திருக்கு. அப்போ அவர் போகிற வழியில் ஒரு இடுகாடு இருந்திருக்கு. கரெக்டாக அது வந்து ஒரு சாயந்தர நேரமாக இருந்தனால அவருக்கு ரொம்ப களைப்பாக இருக்கவும் அந்த இடுகாடை தாண்டி தான் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த இடுகாட்டிலே தங்கிடுவோம், ரொம்ப சோர்வாக இருக்குன்னு நினச்சிட்டு அங்கே தங்க முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ அவர் போகிற வழியில் அந்த இடுகாட்டை தாண்டி உள்ள அந்த ஊர் காவலர், ஐயா இங்கே தங்காதீங்க, இந்த இடத்துல தங்குனா காளியோட நடமாட்டம் இருக்குது, உங்கள் உயிருக்கே ஆபத்தாயிடும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கும் களைப்பு தாங்க முடியல. அதே மாதிரி அவருக்கு உதவி செய்கிறதுக்கு அந்த காவலர்கிட்டையும் எதுவும் இல்லைன்றனால அவரோட வேலையை அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இவர் தான் காளியோட பக்தராச்சே. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மன தைரியத்தோட தன் தாய் தன் கூட இருக்கிறான்னு நம்பி அந்த இடுகாட்டில் உட்காந்துருக்காரு. மாலை நேரம் இரவு நேரமாக ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துக்கு உருமல் சத்தத்தோட உக்ர தேவதையா ரொம்ப அகோர வடிவில் காளி தேவி அங்கே வந்திருக்கிறாங்க. அந்த இடுகாட்டுக்கு யாரும் இரவு நேரத்தில் வரமாட்டாங்க. அப்படி இருந்தும் இவர் தைரியமாக தங்கி இருக்கிறத பார்த்த காளி தேவி ரொம்ப கோபப்பட்டு, உனக்கு எவ்வளோ திமிரு, உனக்கு எவ்வளோ தைரியம், நான் இங்கே வருவேன்னு தெரிஞ்சும் நீங்கள் இருக்கிற அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த காளி தேவியோட பக்தர், வந்துட்டியம்மா, எல்லாரும் உன்னைய பார்க்க வராங்க, ஆனால் நீ என்னைய பார்க்க வந்திருக்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சிருக்கிறாரு. அந்த சிரிப்பை பார்த்து இன்னும் கோபமான காளி தேவி, உனக்கு எவ்வளோ தைரியம், உன் உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சும் சிரிக்கிறியே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா காளி தேவி உக்ரமாக இருக்கும்போது கோபம் தானே வரும். அதுக்கு அந்த பக்தர், அம்மா நீ என்னை கொல்ல போறேன்னு தெரிஞ்சிருச்சு, ஏன் உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு, அம்மா உன் கையால் என் உயிர் போக போகுது, ரொம்ப சந்தோஷம், ஆனால் எனக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த காளி தேவி, வேண்டுகோளா, உனக்கு என்ன வேண்டுகோள்னு கொஞ்சம் பொறுமையாக கேட்டிருக்கிறாங்க. அம்மா என்னோட உயிர் போகிறதுக்கு முன்னாடி என் தாயார் காளி தேவி சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கணும், அந்த ரூபத்தை நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அந்த நிமிடமே உக்ரதேவியாக இருந்த காளி தேவி சாந்த ஸ்வரூபிணியாக ஒரு தாயாராகவே மாறி இருக்காங்க. மாறி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரோட பக்தியை நினச்சி மனம் மகிழ்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த தாயார், மகனே உன்னோட பக்தியை கண்டு என் மனம் நெகிழ்ந்ததுன்னு சொல்லி உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த பக்தர், அம்மா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் இந்த இடுகாட்டை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க, இந்த இடுகாட்டில் உன்னை கண்டு ரொம்ப பயம் கொள்கிறாங்க, உன்னோட காளி ரூபம் மாறி சாந்த ஸ்வரூபிணியாகவே இந்த இடத்துல நீ நிலையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பக்தரோட வேண்டுகோளுக்கு இணங்க தாயார் சாந்த ஸ்வரூபிணியை அந்த இடத்துல நிலையாக நின்று பக்தர்களுக்கு காட்சி தரதா சொல்கிறாங்க. இந்த சாந்த ஸ்வரூபிணி அம்பிகையோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி மணி பிளான்ட் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி தண்ணியில் போட்டு வளர்த்து பாருங்கள். நம்ம கண்களை கவரக்கூடிய மூணு நிறம்னு பார்த்தோன்னா மஞ்சள், சிவப்பு, பச்சை. இந்த பச்சை நிறம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்களை வந்து டக்குன்னு வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடியது. இதனால் பார்த்தீங்கன்னா மனசு அலைப்பாயிறது வந்து குறையும்னு சொல்கிறாங்க. இந்த மணி பிளான்ட் வளர்க்குறனால பணம் சேருமான்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். மணி பிளான்ட் இருக்கிற பவுல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த வேரை வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் வச்சிடணும். இந்த மணி பிளான்ட்டோட தண்ணியை நான் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிடுவேன். சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண இந்த மணி பிளான்ட்டோட க்ரோத் நல்லாயிருக்கும். இந்த மணி பிளான்ட்டை நான் அக்ஷய பாத்திரம் வச்சுருந்தேன் இல்லையா, அது பக்கத்தில் தான் வச்சுருந்தேன். இந்த மணி பிளான்ட்டை அன்னபூர்ணி தாயார் பக்கத்தில் வச்சாச்சு. நம்ம கிச்சனில் அன்னபூர்ணி தாயார் வச்சுருந்தோன்னா அவங்களுக்கு தினம் வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். அப்படி நெய்வேத்தியம் வைக்க முடியலனாலும் தண்ணி வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பவுல் மணி பிளான்ட்டை நம்ம குபேரர் பக்கத்தில் வச்சாச்சு. இந்த வீடியோவில் அகண்ட தீபம் எப்படி ஏற்றணுன்றதையும் காமிச்சிருக்கேன். இந்த அகண்ட தீபம் ஏற்றுறதுக்கு செம்பு, வெள்ளி, வெண்கலம்னு எந்த தட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். எவர் சில்வர் மட்டும் வேண்டாம். இந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த தட்டு நிறைய அக்ஷதை தூவி அந்த அக்ஷதை மேலே மண் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை வெண்கல விளக்காக இருந்தாலும் சரி நம்ம அமர வச்சுக்கணும். அந்த விளக்கை முப்பெரும் தேவியரை ஆவாகனம் பண்ணி நம்ம பூஜை பண்ணி வைக்கணும். பூஜைனா வேற ஒன்றும் இல்லை, முப்பெரும் தேவியரோட பேரை சொல்லி போற்றின்னு சொல்லி நம்ம வைக்கணும். நம்ம எடுத்திருக்கிற விளக்கு எந்த விளக்குனாலும் சரி நல்லா குழியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த விளக்கு பத்து நாள் முழுக்க முழுக்க எரியணும். இந்த விளக்கோட கெப்பாசிட்டின்னு பார்த்துக்கிட்டோன்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் பிடிக்கும். நான் இன்றைக்கி வந்து திரி ஸ்டாண்டு தான் எடுத்திருக்கேன். இந்த திரி ஸ்டாண்டில் மூணு ஏழு ஒன்பதுன்னு ஒற்றைப்படையில் வர மாதிரி நம்ம திரி போட்டுக்கணும். நான் ஏன் திரி ஸ்டாண்டு எடுத்திருக்கேன்னா எண்ணெய் லீக் ஆகாது. அது மட்டும் இல்லை, இந்த திரி ஸ்டாண்டில் ஏற்றுறனால நம்ம திரி சேஞ்ச் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. பத்து நாளைக்கு அப்படியே அந்த திரி நின்று எரியும். இந்த அகண்ட தீபம் நவராத்திரிக்கு மட்டும்தான் ஏற்றணுமா அப்படிலாம் கிடையாது. ஆஷாட நவராத்திரிக்கு ஏற்றலாம், மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு ஏற்றலாம். அதுக்கப்புறம் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடுவாங்க இல்லையா, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்கல்ல, அந்த நாற்பத்தெட்டு நாளும் இந்த அகண்ட தீபம் ஏற்றலாம். இந்த அகண்ட தீபத்தை அணையா தீபம்னு சொல்லுவாங்க. இந்த அகண்ட தீபத்துக்கு நம்ம எப்படி திரி மாற்றலாம்னா, அதே மாதிரி இன்னொரு திரி ஸ்டாண்டோ இல்லை திரியோ எடுத்துக்கிட்டு இந்த திரி எரியும் போதே, ஏற்கனவே விளக்கு எரியும் இல்லையா, அது எரியும் போதே மற்றொரு திரியில் நம்ம தீபத்தை ஏற்றிடணும். ஏற்றிட்டு அந்த பழைய திரியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். நம்ம அணைச்சிட்டு செய்யக்கூடாது. இன்கேஸ் அணைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம திருப்பி ஏற்றிக்கலாம். ஓவரால் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கேஸ் ஸ்டவ்லையும் கோலம் போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டேன். இந்த வீடியோவில் அகண்ட தீபத்தை பற்றின சில விஷயங்கள், சிவலிங்கம் வீட்டில் வைக்கலாமா இல்லை உக்ர தெய்வங்கள் வீட்டில் வைக்கலாமான்றதை பற்றிலாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.